உங்களுக்கு ரேசிங் கேம்ஸ் பிடிக்கும்னா இந்த வீடியோவை எண்ட் வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோல நான் ரேசிங் கேம்ஸை பற்றி தான் சொல்ல போறேன். ஸோ வரப்போகிற நாட்களில் எக்கச்சக்கமான கேம்ஸ் ரிலீஸ் ஆக போகுது. அதுலேயுமே ரேசிங் கேம்ஸ், சிமுலேஷன் கேம்ஸ் நிறைய ரிலீஸ் ஆக போகுது. அதில் நான் கொஞ்சம் பெஸ்ட்டான ரேசிங் கேம்ஸை பற்றி சொல்ல போகிறேன். ஸோ இந்த கேம்ஸை நீங்கள் ட்ரை பண்ணால் கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும் அப்படிங்கிற அந்த கேம்ஸை தான் சொல்ல போகிறேன். எனக்குமே ரேசிங் கேம்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். நானுமே த்ரஸ்ட் மாஸ்டரோட பேசிக்கான ஒரு ஸ்டியரிங் வீல் வச்சிருக்கேன். எனக்கு ஓப்பன் வேர்ல்டு ரேசிங் கேம்ஸ்னா ரொம்பவே பிடிக்கும். ஸோ எனக்கு இங்கே பர்சனலாக இந்த கேம்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணா கொஞ்சம் ஒர்த்தா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரேசிங் கேம்ஸை தான் சொல்ல போறேன். இந்த கேம்ஸ் எல்லாமே இனிமே தான் ரிலீஸ் ஆக போகுது. அப்கமிங் ரிலீஸ் கேம்ஸ் தான். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்றேன். ஸோ முதல் கேமாக நாம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கேம்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். அதுதான் Asphalt 9 Legends Unite. So அஸ்பால்ட்டை பற்றி எல்லாருக்குமே ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். எல்லாருமே 90s கிட்ஸ்லேருந்தே ப்ளே பண்ணுற ஒரு கேம் தான். ஸோ இந்த கேம்ஸுக்கு புதுசாக ஒரு வெர்ஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் அஸ்பால்ட் லெஜெண்ட்ஸ் யுனைட். ஸோ இந்த கேம்ஸ்ல அப்படி என்ன ஸ்பெஷலாக இருக்க போகுதுன்னா, இன்னும் எக்கச்சக்கமான ரியலிஸ்டிக் கார்ஸ் எடுத்துட்டு வர போறாங்க, நியூ பிளேசஸ் எடுத்துட்டு வர போறாங்க. அப்புறமா புதுசாக என்னன்னா அவங்க இந்த கேமை ஆல்மோஸ்ட் எல்லா பிளாட்ஃபார்முக்குமே அவைலபிள் ஆக்க போறாங்க. அதாவது பிசிக்காக இருக்கட்டும், மொபைலுக்காக இருக்கட்டும், கன்சோலுக்காக இருக்கட்டும், இல்லைனா ஹேண்ட்ஹெல்ட் கேமிங் கன்சோல்ஸ்க்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த கேம் அவைலபிளாக இருக்க போகுது. ஸோ கேம் லாஃப் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமா அஸ்பால்ட்ல கிராஸ் பிளாட்ஃபார்ம் சப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. அது கூடவே மல்டி பிளேயர் மோட் இருக்க போகுது, ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து விளையாடுறதுக்கான மோட்ஸ் இருக்க போகுது. இப்படி எக்கச்சக்கமா ஆன்லைன் மோட்ஸுக்கு நிறையவே இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க. அது கூடவே எப்பவும் போல கேரியர் மோடுமே இருக்க போகுது. ஸோ இந்த கேம் ஜூலை 17 ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அஸ்பால்ட்னாலே மோஸ்ட்லி ஃப்ரீயாக தான் இருக்கும். நானுமே இந்த கேமுக்காக வெயிட் பண்ணுறேன். ஸோ அப்புறமா அடுத்த கேமும் கார் எக்ஸ் ஸ்ட்ரீட். ஸோ நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, Car X Drift completely drift base பண்ண ஒரு கேம். அது மொபைலுக்குமே இருக்குது, பிசிக்குமே இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் இங்கே கார் எக்ஸ் ஸ்ட்ரீட் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த கேம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் இந்த கேம் ஆல்ரெடி மொபைலுக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. மொபைலில் வேணும்னா நீங்கள் இப்போவே ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த கேமோட சைஸ் கிட்டத்தட்ட 3 GB கிட்ட இருக்கு. ஆண்ட்ராய்டுலேயே நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் டீசெண்டாக தான் இருக்கு. ஆனால் கொஞ்சம் நல்லா ஹையர் எண்டான மொபைல் தேவைப்படும். அதாவது நீங்கள் ஃபுல் கிராஃபிக்ஸில் ப்ளே பண்ணணும்னா. ஸோ இதே மாதிரி சேமாக தான் இருக்க போகுது பிசிக்குமே. ஆனால் இதுலேருந்து இம்ப்ரூவ் பண்ண கிராஃபிக்ஸ் இன்னுமே கொஞ்சம் பெரிய கேமாக இருக்க போகுது பிசிக்கு. ஸோ இந்த கேமுமே நீங்கள் அப்கமிங்கில் ட்ரை பண்ண போகிற ஒரு கேமில் உங்களோட லிஸ்ட்டில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே ட்ரிஃப்டிங் பற்றி பேசினாலே அடுத்த ஒரு முக்கியமான கேமில் போகுது ஜாப்பனீஸ் ட்ரிஃப்ட் மாஸ்டர். ஸோ இந்த கேமுமே ஒரு ஓப்பன் வேர்ல்டு அப்புறமா ட்ரிஃப்ட் பண்ணதுக்குமே இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க. இந்த கேம்ஸோட டெமோ வெர்ஷன் ஆல்ரெடி ரிலீஸ் ஆயிடுச்சு, ஏர்லி வெர்ஷன்ஸ். இதோட கேம் பிளே நம்மளால யூடியூப்ல பார்க்க முடியும். கேம் பிளே எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு, கிராஃபிக்ஸுமே ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. இதுவுமே ஒரு ஓப்பன் வேர்ல்டு கேம். ஸோ அதனால கண்டிப்பாக நல்லா இருக்க போகுது, பார்க்கறதுக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்கு. ஸோ கேமிங்ல ட்ரிஃப்டிங் பண்றதுக்கு இன்னும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஓப்பன் வேர்ல்டு கேமாக இருந்தாலுமே ட்ரிஃப்டிங்கோட மெக்கானிசம் எல்லாம் இதுல இருக்க போகுது. ஸோ கிராஃபிக்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு, கிட்டத்தட்ட ட்ரிஃப்ட் ரேசிங் மாதிரியே இருக்கு கிராஃபிக்ஸ், ஆனாலுமே ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ அப்புறமா அடுத்த கேம், நான் மட்டும் இல்லை நிறைய கேமர்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்க ஒரு கேம் தான் Test Drive Unlimited Solar Crown. இந்த கேம்ஸுக்காக கேமர்ஸ் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இந்த கேம் அனௌன்ஸ் பண்ணி ட்ரைலர் ரிலீஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனாலுமே இந்த கேம் ரிலீஸ் ஆகல. ஆனா இந்த வாட்டி அதோட டெவலப்பர் சொல்லியிருக்காங்க, நாங்க கண்டிப்பா 2024ல இந்த கேம் ரிலீஸ் பண்ண போறோம்னு. இந்த கேம் பியூர்லி ஒரு ரேசிங் கேம்னு சொல்றதை விட ஒரு சிமுலேட்டர் கேம்னு சொல்லலாம்.
டிரைவிங்க்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க, ரியல் லைஃப் கூட மேட்ச் பண்ணி. ஸோ அதே வேளையில் இந்த வாட்டி கிராஃபிக்ஸுக்குமே ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. எனக்கு எஸ்பெஷலி ஆஃப் ரோடு பிடிக்கும். இந்த கேமில் ஆஃப் ரோடுக்குமே ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃப் ரோடெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்குது அந்த வெஜிடேஷன்ஸ் எல்லாமே. ஸோ கண்டிப்பாக நான் இந்த கேமை ட்ரை பண்ணேன்னா முதல்ல ஆஃப் ரோடுக்கு தான் அந்த கார்ஸ் எடுத்துகிட்டு போவேன். எனக்கு ஓப்பன் வேர்ல்டு ஆஃப் ரோடிங் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த கேமையுமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்களோட அப்கமிங் கேமிங் லிஸ்ட்டில் இந்த கேமையுமே நீங்கள் மைண்டில் வச்சிருக்கலாம். அப்புறமா அசட்டோ கொர்சா ஈவோ. ஸோ இந்த கேம்ஸை பற்றி டெவலப்பர்ஸ் பெருசாக ஒன்றும் சொல்லலை, ஜஸ்ட் டீசர் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனாலுமே ஒரு பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணியிருக்கு. ஏன்னா அசட்டோ கோர்சானாலே ரொம்ப ரியலிஸ்டிக்காக சிமுலேஷனில் இருக்கும். ஸோ இந்த அசட்டோ கோர்ஸை பற்றி அவங்க ஸ்பெஷலாக என்ன இதில் வரப்போகுது அப்படின்னு நான் சொல்லலை. ஆனால் கண்டிப்பாக மோட் ஃபைல்ஸுக்கு சப்போர்ட் கொடுப்பாங்க. ஆல்ரெடி இருக்க அசட்டோ கோர்ஸா எடுத்தாலே அதில் மோடிஃபிகேஷன் ஃபைல் பண்ணி கேமை வேற லெவலுக்கு எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்க இந்த கிளிப் கூட அசட்டோ கோர்ஸால மூட்ஸ் போட்டு ப்ளே பண்ணுற ஒரு கிளிப் தான். எவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருக்குன்னு பாருங்க. இதை விடையுமே இன்னும் நிறைய லெவல்ஸுக்கு எடுத்துகிட்டு போக முடியும். இதில் மேப் மோட்ஸ் இருக்குது, கார் மோட்ஸ் இருக்குது, சவுண்ட் மோட்ஸ் இருக்குது, வெதர் மோட்ஸ், இந்த மோட் ஃபைல் எல்லாம் போட்டு இந்த கேமை வேற லெவலுக்கு எடுத்துகிட்டே போக முடியும். ஸோ கண்டிப்பாக அசட்டோ கோர்ஸா யூவாலையுமே அவங்க கண்டிப்பாக இந்த மோட் சப்போர்ட்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இன்னொரு டவுட் இருக்கலாம், இந்த கேம் ஏன் இன்னும் ரொம்ப ஃபேமஸ் ஆகலை, இந்த அளவுக்கு ரியலிஸ்டிக்காக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குன்னு. ஆக்சுவலாக இந்த கேம் ஃபேமஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ரீசன் என்னன்னா, இந்த கேமை ப்ளே பண்ணுறது கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஒரு மிட் ரேஞ்ச் இல்லைன்னா அதுக்கு மேலே இருக்க ஒரு நல்ல பிசி வேணும். அப்போ தான் உங்களால் இந்த கேமை என்ஜாய் பண்ண முடியும். என்னோட லேப்டாப்ல நான் லைவ் போடுறது இங்கே பார்த்துருப்பீங்க, gta 5, இப்போ ரீசெண்டாக கோஸ்ட் ஆஃப் சுஷிமா இதெல்லாம் போட்டேன். ஆனால் என்னால் இந்த அசட்டோ கோர்சா கேமை ப்ளே கூட பண்ண முடியாது, அந்த லேப்டாப்பில் ரொம்ப லேக் ஆகும். ஸோ இதில் எப்படி மோடிஃபை பண்ணலாம் போடுறது? ஸோ அந்த கேம் லோ அண்ட் பிசில எல்லாம் அந்த அளவுக்கு பெட்டராக ரன் ஆகாது. ஸோ அதுதான் இன்னொரு மெயின் ரீசன். ஸோ இந்த அசட்டோ கோர்ஸா ப்ளே பண்ணணும்னா கண்டிப்பாக உங்ககிட்ட ஒரு மிட் ரேஞ்ச் இல்லைன்னா அதுக்கு மேலே இருக்க ஒரு நல்ல பிசி தேவைப்படும். ஸோ நான் சொன்ன இந்த கேம்ஸ் எல்லாம் தான் அப்கமிங் டேஸில் நான் ரேசிங் கேம் லிஸ்ட்டில் வச்சிருக்கேன். ஸோ இந்த கேம்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகும்போது நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன், கண்டிப்பாக ட்ரை பண்ண முயற்சி பண்ணுவேன். ஸோ இந்த கேம்ஸோட லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எல்லா கேம்ஸையுமே நீங்கள் விஷ் லிஸ்ட்டில் வைக்கலாம். உங்களுக்கு கேம் ரிலீஸ் ஆகும்போது நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய கேம்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணுமா, இல்லைனா ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.